செவ்வாய்க்கிழமை கரெக்டாக திருப்பூர் சமராபுரி கடவுள் கோயிலுக்கு வந்துடுங்க, ஆறரை மணிக்கு வந்துடுங்க. என்னென்ன டவுட்டு நீ கேட்கறதுக்கு முன்னாடி ஆன்சர் சுவாமி கொடுத்துட்டுருப்பார். அந்த வகையில் மலைமுழையில் உற்றால் என் மாமருந்து, மாமருந்துனது காயகல்பம். நான் ஒரு நாள் கற்பம்னா என்னான்னு அர்த்தம் சொல்ல ஆரம்பிச்சு உடனே எல்லாருக்கும் தலை சுத்த ஆரம்பிச்சிச்சு. கற்பம். ஆகவே கற்பம் என்பதால் பிரம்மாவனுடைய வயசு நூறு. எப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சதுர்யுகம்தான் ஒரு நாள். யார்? பிரம்மாவுக்கு. இதெல்லாம் எழுதி வச்சிருந்தா ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஏதுக்களாலும் எடுத்து மொழியினாலும் ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது ஞானசாமி சொல்லிட்டார். ஒரு சதுரகம் கிரேதா திரேதா துவாபர களி ஒரு நாலு இது முடிவு ஒரு சதுரகம். அந்த ஒரு சதுரகம் என்ன பண்ணும்? ஆயிரம் ஆயிரம் சதுரயுகங்கள் ஒரு நாள் பிரம்மாவுக்கு. ஆயிரம் சதுர்யுகங்கள் ஒரு நாள். இந்த மாதிரி பிரம்மாவுக்கு நூறு ஆண்டுகள் ஒரு கற்பம்னு பேர். விளக்க வேண்டாம். கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கணில நடுவே ஊசி மேல் காலை ஊன்றி வள்ளலார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகவே காய கற்பத்தை மீண்டும் இளமையாக்கி கொள்ளலாம்னு சொல்லி முதல் முறை சாப்பிடுவோம், ரெண்டாவது முறை சாப்பிடுவோம், செத்து போயிடுவோம். இது ரியாலிட்டி. இதை பற்றி நேருக்கு நேராக பேசணும் மொழியே இப்படிலாம் நம்ம தொலைபேசி மூலம் கேட்கக்கூடாது. மலைமுழையில் உற்றால் என் மாமருந்து உண்டால் என் கலை முழுதும் கற்றால் என் காணார் சொல்லிட்டு இலை நிலவு வேல் பிடித்து ஐயன் இரு கால் சொன்னவனு காற்று நடுவான் இவன். யாரு? இலை நிலவு வேல் பிடித்து ஐயன்னு சொன்னாரு. அடே நல்லா கவனிச்சிக்கோ. இலை என்ன வகையாக இருக்கிறது அந்த வடிவிலே இருக்கின்ற வேலினை கையிலே கொண்ட முருகனது இரண்டு கால்கள் அபரஞானம் பரஞானம் என்கின்ற இரண்டு ஞானங்களை அவனது அருளினாலே பெறுவதையானால் நீ அவனை பெறலாம். அதை சொல்லு. இலையின் நிலவு வேல் பிடித்து ஐயன் இரு கால் பிடித்தார் காண்பார் கதி. யார் பார்க்க மாட்டாங்க? மலை மொழியில் போனவன் பார்க்க மாட்டான். அப்புறமா கலை முழுதும் கற்றவர். கலைனா ரேசகலை இடதுகலை சந்திரகலை எட்டாங்களும் பன்னெண்டாங்களும் இந்த கணக்கெல்லாம் வேணால் சீக்கிரம் அழிஞ்சு போயிடுவீங்க. எட்டாங்களும் இந்த கணக்கே வேணாங்க. திருமூலர் பேசினா அது வேற விஷயம், பதஞ்சலி யோக சூத்திரம் வேற. அதனால் அதை பற்றி பேசணுமா அது நிறைய நம்ம சொல்லலாம். ஆகவே மலைமொழியில் உற்றாலேன் போவாதே, கலைமொழியும் கலைஞர் இடகலை பிங்களை அது ரேசகம் போகிற கும்பம் வேண்டாங்க. ஆச்சியா? இயமன் தேமன் நியமம் அது வேணா அது எட்டு எட்டு நாங்கள் சொல்லுவோம். அட்டாங்க யோகத்தை பற்றி பேசுவோம். ஆகவே கலை முழுதும் கற்றால் என் அப்புறமா கற்போம். மலைமுறையில் உற்றால் என் மாமருந்து காய கற்போம். அப்புறம் என்ன சொன்னாங்க உங்களுக்கு? கலை முழுதும் கற்ற இது மூணு பேரும் பார்க்க முடியாது. இறைவனை பக்தியின் யோகத்தினாலே பார்க்க அவனை பார்த்து விடலாம் அப்படின்னு பேசுவார். இதே அருணகிரியாரு காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதல் மிக எளிதாம் என்ன அழகா பேசுறாரு. காட்டில் குரத்தி பிரான் யாரு? முருகன். வள்ளியினுடைய கணவன் வள்ளல் இல்லையா? ஆகவே காட்டில் குரத்தி பிரான் பதத்தே இந்த கருத்தை உங்களது கருத்தை நமது கருத்தை புகுட்டின் வீட்டில் புகுதல் மிக எளிதாம். இதனையே தான் நம்ம சிதம்பர குரு பேசுறார். இந்த வகையில் பெரிய நூலை எல்லாம் எழுதி பிறகு சோணாச்சல தேவர் வந்தவுடனே அடியார் கூட்டங்களோடு இப்பொழுது கருவறை முடிந்தது, இப்போ அர்த்த மண்டபம் முடிந்தது, மகாமண்டபம் வந்தது. திடீர்னு ஒரு நாள் நம்ம சுவாமி என்ன பண்ணாரு, சிவசங்கரம் இங்கே வான்னார். எப்பொழுதும் வைகாசி விசாகத்தின் முதல் நாளிலே மகேஸ்வர பூஜையை, மகேஸ்வரன் சொன்னாங்க, உண்ணுகின்ற திருநீரிட்டு உருதராட்சி தணிந்து உண்ணுகின்ற அடியார்களை எல்லாம் மகேஸ்வரனாக நினைத்து கொள்ள வேண்டும், பாவனை செய்ய வேண்டும். ஆமாம், அது எதோ வந்திருக்கும். ஆனால் நம் நம்ம எண்ணங்கள் நம்ம சரியாக வச்சுக்கலாம், அப்புறம் அது சரியாக போடும். மற்றவங்க பார்க்க முதல் நம்ம சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் அவர்களை இறைவனாக நினைத்து முதலில் அமுது பாலிக்க வேண்டும். மகேஸ்வர பூஜை பண்ணிட்டு இரவெல்லாம் சுவாமிக்கு அற்புதமான பூஜைகள் நடத்தி கொண்டு இறைவன் மீது தியானமாக இருக்க வேண்டும் என்று மூன்று நாள் விழாவினை சமைத்தார்கள். நாளை தினம் வைகாசி விசாகம் வரப்போகிறது. அதன் பிறகு மறுநாள் மூன்று காலம் இந்த மூணு நாட்கள் விழா ஒன்று ஏற்பாடு செய் என்று முதல் நாள் மகேஸ்வர பூஜை முடித்தார்கள். முடித்த பிறகு இறைவனை தியானித்தார்கள். பிறகு சடாட்சரத்தை சொன்னார்கள், சுவாமி இதையெல்லாம் முடித்துக் கொண்டு இருக்கிறோம், நான் இன்று மாலை சுரங்கத்துள் செல்லுகிறேன், நான் சொன்னதை நினைவில் வைத்துக்கொள், நான் சுரங்கத்துக்கு போனவர் அதிலே கவனம் வைக்காதே. அப்படி வைகா வைகாசி மாதம் விசாகத்திலே நம்ம சுவாமி என்ன பண்ணுறாரு, அப்படி உள்ளே இறங்க போகிறார். அந்த நேரத்தில் கருவறையிலே இவங்க என்ன பண்ண வெளியே வந்துடுவாங்க, அவர் நிலவரையில் உள்ள நுழைந்து வருவார். வைகாசி விசாகம் பௌர்ணமி சுவாமி சாயரட்ச சுவாமி உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே இவங்க என்ன செய்வாங்க, கருவறையில் நிற்பாங்க. சுவாமி அங்கே யானை இருக்கின்ற இடத்திலே அப்படி எழுந்து பிரணவ மேனியாக அரகர இரண்டு கைகள் குவித்து இரண்டரை கலந்தார்கள். இதை சிவசங்கரை பார்த்து சுவாமி என்று வேகமாக சுரங்கப்பாதையில் இறங்கி மடத்துக்கு வந்து இறங்கி பார்க்குறார். சுவாமி உடனே அழறார், சுவாமி என்ன தடுத்த லட்சணமாக உங்களை நான் இனிமேல் நாங்கள் வழிபடுவோம் என்று தேம்பி தேம்பி அழுது அரகர அரகர என்று ஒரு அடியார் கூட்டத்தோடு அழுகிறார்கள். அப்போ சிவசங்கரம் அந்த கருவறைக்கு பக்கத்தில் திருநீர் சிவலிங்க மேனியாக சிறுநீராக யான் இருப்பேன், யானே பஞ்சாட்சரம் பஞ்சாட்சரமாக இருப்பேன், அதனை தடுத்த லட்சணமாக வைத்து இறைவனை மறவாது இரு என்று சொன்னார்கள். அந்த வகையில்தான் அது ஸ்படிகலிங்கம் போல் இப்பொழுது வைத்து, ஸ்படிகம் அல்ல வெள்ளை கல்லினாலே அங்கே வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு மூர்த்தமாக சுவாமி வைகாசிலே மறைகின்றார், இரண்டரை கலக்கின்றார். உடம்பை இரண்டரை இறைவனோடு கலப்பதுதான் இர அதாவது சாயுட்சி நிலையின் பேர். பாம்பன் சாமி சாயுட்சி நிலைன்னு சொல்லக்கூடாது. பாம்பன் சாமி உடம்பை விட்டு ஒரு சமாதி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பதில் விட்டுட்டாங்க அவங்க. அது இறைவனுடைய சமாச்சாரம், அதில் நம்ம ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது. அது இறைவன் என்னென்ன கருணை காட்டுகிறார் அந்த வகையில் அவர் அவர் ஏதக ஏகதேச வழிபாடு, அற்புதமான ஒரு சிறந்த ஞானி, சமீபத்தில் வாழ்ந்தவர். அந்த வகையில் அடுத்து சிவசங்கரம் ஓ என்று கதறி அழுகிறார். அழுகின்ற பொழுதுதான் அருணாச்சல சோணாச்சல தேவர் தேவர் என்னை இதற்குத்தான் அவர் அனுப்பினார் போலும், நீ அடுத்த அரியணமா அரியணையாக ஞான செங்கோலோச்சி சிம்மாச சம்மாசனத்தில் இருந்து இந்த திருப்பணி முழுமையாக ஆற்ற வேண்டும் என்று அவரை பணித்து சில நாள் அவருடன் இருந்து அவரது கவலையை தீர்த்த பிறகு மீண்டும் சோணாச்சல தேவர் கொண்ட கொள்கை மாறாது திருவண்ணாமலைக்கு சென்று முப்பது ஆண்டுகள் வாழுகிறார்.
இவ்வாறு தொண்ணூறு ஆண்டுகள். அந்த தொண்ணூறு ஆண்டு மறைகின்ற பொழுது சமராபுரியை நினைத்துக் கொண்டார். சமராபுரி கடவுளை, சிதம்பர தேவையை நினைத்துக் கொண்டார். அந்த வகையில் ஆனந்த வகையிலே இருந்தவர். அதன் பிறகு முத்துக்குமார சுவாமி வருகிறார். அதன் பிறகு மீண்டும் சிவசங்கரம் என்ற ஒன்பது சன்னிதானங்கள் வருகிறது. ஒன்பதாவது சன்னிதானத்தில் தான் மூணாவது சன்னிதானம் வருகின்ற பொழுது பஞ்சகாலம் திருப்பணி எதுவும் நடக்கலை. ஒன்பதாவது சன்னிதானம் முத்துக்குமார சுவாமி சன்னிதானம். மூன்று கிராமணியார்கள் வந்து ஆதீனமாக இருந்திருக்கிறார்கள். முத்துக்குமார சுவாமி காலத்தில் தான் ஓரளவிற்கு திருப்பணியெல்லாம் முடிந்து சிறிய கும்பாபிஷேகம் நடத்தி முடித்தார்கள். இத்தகைய ஏறக்குறைய நூற்றி நாற்பது ஆண்டுகள். அதன் பிறகு பத்தாவது சன்னிதானம் மீண்டும் ஒரு கிராமணிய சமுதாயத்தை சார்ந்த மகா பெரியவங்க வராங்க. அதன் பிறகு பிள்ளைமார் வராரு, சிவபிரகாச சுவாமிகள்னு வராரு. எத்தனாவது ஆதீனம்? பதினோராவது ஆதீனம். அதன் பிறகு பனிரெண்டாவது ஆதீனம் அப்பொழுது இல்லை. திருப்போரூரிலே மடத்தையும் திருக்கோயிலையும் பரிபாலித்து ஆட்சி புரிகின்ற வகையில் ஞானத்தை செங்கோலோச்சுகின்ற தன்மை உடையவர் யாரும் இல்லை. அந்த காலத்தில்தான் பாலசுந்தர சுவாமி என்பவர் பாம்பன் சுவாமியினுடைய அத்தியந்த சீடர். பாலசுந்தர சுவாமி சிதம்பரத்திற்கு திருவாதிரை ஆருத்ர தரிசனம் சென்றிருக்கிற பொழுது அந்த மறுநாள் காலை குளத்திலே சண்முகசாமி மொட்டையடித்து திருநெல்வேலியிலிருந்து பிள்ளைமார் அவர் அங்கே உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கார். பாலசுந்தர சாமியை கவனிச்சுட்டே இருக்கார். சிதம்பரத்தில் பாலசுந்தர சாமி, பாலசுந்தர சுவாமி என்பது திருநெல்வேலி பிள்ளைமார், அது சுருக்கமாக இருக்கலாம். அவருடைய சீடராக சண்முகசாமி எங்கே சென்னைக்கு வருகிறார். அப்பொழுது இருக்கின்ற திருப்போரூரில் இருக்கிற சான்றோர் பெருமக்கள், வணிகர்கள் வணிகர்கள் வன்னியர்கள் ஆகிய பெரும் இறை தொண்டு ஆற்றுகின்ற மகா சீலர்களாக தோன்றி நமது மடத்திற்கு ஆதீனம் வர வேண்டுமே என்று பாலசுந்தரத்திற்கு செல்லுகிறார். பாலசுந்தர சுவாமி ரொம்ப கொஞ்சம் கோபக்காரர் அவர். ஆமாம், அவரை கூப்பிட்டு அவரும் வராரு. வந்த உடனே பட்டியல் போடுறாங்க. பட்டியல் போட்ட உடனே நாற்பது சவரன் செச்சைன்னு சொன்ன உடனே சங்க அந்த கோடை சைபர் அடிச்சுட்டு நாலு நாலு போதுன்னார். பெருசாக போனால் மறக்கான்னு சொல்ல, ஆஹா எங்களை சிவலிங்கத்தை நீங்கள் மறக்கான்னு சொல்லி கோபம். அதனால் மீண்டும் போயிட்டார். பிறகு சண்முகசாமி பனிரெண்டாவது பட்டமாக வருகிறார். எங்கள் திருப்போரூரிலே சந்நிதி முறையில் சொல்லாத கருத்துக்கள் எதுவுமே இல்லை. பிள்ளை தமிழ் யாரும் அது கெட்ட போக முடியாது. ஏன் அவ்வளவு கடினமான ஒரு நூல் பிள்ளைத்தமிழ். அந்த பிள்ளைத்தமிழில் ஆழ் கடலாகிய ஞானத்தை நுழைத்த ஒரு இடம் அந்த பிள்ளைத்தமிழ். அந்த வகையில் சமராபுரி என்கின்ற இடத்தை நானூற்றி ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதால் வந்த நமது குருநாதர் அற்புதமான ஒரு திருக்கோயிலை கட்டினார். அந்த திருக்கோயில் பக்கத்திலே என்னது தெரியுமா? அது சரவண தீர்த்தம்னு பேர். என்ன தீர்த்தம்? சரவண தீர்த்தம். இதை நான் சொல்லலை, சிதம்பர குருவே பேசுறார். தீர்த்தம் சிவானந்தம் மீண்டும் சொல்றவர் அது. செய்ய தல ஓமாகும் மூர்த்தி பரபிரம்மம் முக்தி தரும் சீர்த்த திருப்போரூர் உண்மை. இதை தே இதை தேர்ந்த பெரியோர் மறுபோதன் கைப்படார் வந்துன்னு சொன்னார். இது தெரிந்து கொண்டவர்கள் மீண்டும் நான்முகன் கையெழுத்துக்கு ஆளாகி வரமாட்டார்னு சொன்னார். அடுத்து இது முதல் தீர்த்தம். இரண்டாவது தீர்த்தம் பிரணவ மலையிலே அற்புதமான ஒரு தீர்த்தம், வள்ளி தீர்த்தம் என்று இப்பொழுது சொல்வார்கள். அது அந்த தீர்த்தம் மண்ணில் மறைக்கப்பட்டு இருக்கிறது. மூணாவது தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம். மூன்று தீர்த்தங்களை உடையது, இரண்டு சக்கரங்களை உடையது. பிரணவம் என்கிற வழியில் சற்று வளைவாக உடையது. இந்த காலத்தில் அற்புதமாக திருப்பணி பண்ணி வராங்க. திருப்பணி ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறது. பழமையான ஒரு திருக்கோயிலை பார்க்கின்ற ஒரு பாக்கியத்தை இப்பொழுது இருக்கின்ற நிர்வாக அதிகாரி செய்கின்றார். ரொம்ப சந்தோஷம்.